அனைவருக்கு வணக்கம். Pandian Store new promo. சுகன்யாவுக்கும் பழனிக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுது. வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ சில பிரச்சனைக்கு அப்புறம் ரெண்டு பேருடைய கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்ட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சதுமே சக்திவேல் வந்து அங்கே வாடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல பழனி இருந்துட்டு இல்லை நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சுகன்யா கிட்ட பேசி சுகன்யாவுடைய மனசையுமே மாற்றுவாங்க. சுகன்யா நான் அந்த வீட்டுக்கே போகலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல பழனிக்கு. ரொம்பவே குழப்பமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாருடா நீ அங்கேயே போன்றாங்க. மச்சான் நீங்கள் முழு மனசோட இதை சொல்லலைன்னு தெரியும் மச்சான், நான் போகலன்றாங்க. டேய் உண்மைதானே சொல்லிட்டு இருக்க, நீ அங்கேயே போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. பாண்டியன் சொன்ன அந்த பதிலை கேட்ட உடனே ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மச்சான் என்ன மச்சான் நீங்கள் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. டேய் உண்மையதான் சொல்லிட்டு இருக்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேணாம் சங்கடமும் வேணாம் சரியா, அதுக்காக தான் சொல்றேன் நீ அங்கேயே போடா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்த குடும்பத்தை விட்டு பிரிய மனசு இல்லாத ரொம்ப கவலையோட இந்த வீட்டுக்கு போறாங்க. இந்த வீட்டுல இருந்த வரைக்கும் நான் சந்தோஷமா இருந்தேன் மச்சான், ஆனா இப்ப அங்க நீங்க போக சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கு. அங்க போனாதான் உன் பொண்டாட்டியும் இருப்பேன்னு சொல்றாளடா, அதுக்கு நீ போய் தான் ஆகணும், இல்ல போக மாட்டேன்னு சொன்னா தேவையில்லாத பிரச்சனை தான்டா, அதுக்காக தான் சொல்ற பழனி நீ அப்பப்ப வந்து போடா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. திடீர்னு ஏன் இந்த இந்த பொண்ணு இப்படி பண்றா அப்படின்ற மாதிரி பழனி பயங்கர யோசனையில இருக்காங்க. அதாவது இவங்க பிளான் பண்ணி தான் வந்து இந்த கல்யாணத்தவே பண்ணியிருக்காங்கன்றது பழனிக்கு அப்ப தெரிய வருது. ஏன்னா இந்த குடும்பத்துல இருந்து என்னை பிரிக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, ஆனா இது தெரியாத நான் இருந்துட்டேனே அப்படின்ட்டு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்ன நினைச்சாலுமே சரி இந்த குடும்பத்துல இருந்து என்னை யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பழனி நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோல நம்ம பழனி எப்படி வந்து சுகனியோடைய உண்மையான சுயரூபத்தை தெரிஞ்சுக்க போறாங்க. அதாவது சுன சுகன்யா வந்து ரொம்ப ரொம்ப கெட்டவங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்தா சுகன்யா கூட பழனி வாழுவாங்களா இல்லை வாழ மாட்டாங்களா அப்படின்றது அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.